வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஒரு படகு உரிமையாளர் வந்து படகு வச்சிருக்கிறாரு. அந்த படகு கொஞ்சம் பழசாக இருந்ததுனால ஒரு பெயிண்டரை கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்க வைக்கிறார். பெயிண்ட் அடிச்சோன்னா அந்த பெயிண்டரும் பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டாரு. அதுக்குள்ளே கூலியை வாங்கிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் அவர் வீட்டுக்கு வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா படகு இல்லை. இவருக்கு ஒரே பயம் வந்துருச்சு. ஐயோ, படகு இருந்துச்சே, அந்த படகுல ஒரு சின்ன ஓட்டை இருந்ததே, பிள்ளைங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, என்னாச்சோ தெரியலையோன்னு சொல்லி இவர் ரொம்ப வருத்தப்படுறார். ஆனால் பார்த்தா பிள்ளைங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவருக்கு ஒரே சந்தோஷம். நேராக அந்த பெயிண்டர் வீட்டுக்கு போய் அவர் செக்கை எடுத்து மிகப்பெரிய தொகையை அவர் எழுதி அவர்கிட்ட கொண்டு போய், ஐயா இந்தாங்கய்யா இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தந்தார். அவர் பெயிண்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது என்னது, நான் தான் நேற்றுக்கே பெயிண்ட் அடித்ததுக்கு உள்ள கூலியை கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு செக்காக தரீங்க அப்படின்னா, அதுக்கு இல்லைங்க, அந்த படகுல ஒரு சின்ன ஓட்டை இருந்தது, நான் அதை அடைக்கணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே இந்த பிள்ளைங்க போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் நல்ல வேளையாக நீங்கள் அந்த ஓட்டையை அடைச்சிருக்கிறீங்க, அதனால என் பிள்ளைங்க பத்திரமா வந்துட்டாங்க, அதுக்கான வெகுமதி தான் இது அப்படின்னு. அப்போ பெயிண்டர் என்ன சொல்கிறாருன்னா, பெயிண்ட் அடிக்கிறது என்னோட வேலை, அப்படி நான் பெயிண்ட் அடிக்கும்போது பார்த்தா அந்த ஓட்டையை நான் பார்த்துட்டேன். நான் அந்த ஓட்டையை பார்த்துட்டு நான் சும்மா விடலாமா, அதனால தான் அந்த ஓட்டையை நல்லா அடைச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் அவங்க அந்த அப்பா சொன்னார், ஐயோ இன்னைக்கு நீங்கள் அந்த ஓட்டையை மட்டும் அடிக்கலை அப்படின்னா நிறைய குழந்தைங்க எல்லாம் கடலில் போய் மூழ்கி இருப்பாங்க அப்படின்னு. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்னா, நமக்குன்னு ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை கொடுக்கும்போது அந்த வேலையை முழுமையாக செய்ய கற்றுக்கணும். அந்த ஓட்டையை பார்த்துட்டு அது என்ன ஓட்டை, நமக்கு என்ன, நம்ம வேலை பெயிண்ட் அடிக்கிற வேலை தானே அப்படின்னு வந்துடக்கூடாது. அந்த வேலையை முழுமையாக முடிக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில் மிக உயரிய இடத்துக்கு, நல்ல இடத்துக்கு நம்ம வர முடியும். நல்ல வாழ்க்கையில் முன்னேறி ஒரு நல்ல இடத்துக்கு வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.